ஆந்தைய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலையோடு கோடி சென்று ஆந்தைய பன்னீர் பூதம் எண்ணிய காரம் துவங்க மனம் காத்து ஆந்தைய
நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆந்தைய நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய காண வேண்டும் காண வேண்டும் என்று அந்த காதல் கொண்ட மாதரிடம் சென்று ஆந்தைய காரியம் மேலும் போல புரியது பையகுமாரா முருகாமலையே. ஆந்தைய
நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆந்தையர் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய முருகன் என்று பேரை சொன்னால் அருள்வார், அவர் முவ்வரிடம் பாதமாய் சேருவார். ஆந்தைய முடிந்து மனம் மருந்து கரும்பின் தாரங்கள் செய்தால் வருவார் இங்கே வருவார். ஆந்தைய
நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆந்தையர் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய தோகை மாலை மீதில் மேலும் சீரா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா. ஆம்பாசும் தோகை மாலை மீதில் ஏறி ராமனானே காக்க வேண்டும் ஐயா முருகையா. ஆந்தைய
நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆந்தையர் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய காண வேண்டும் காண வேண்டும் என்று அந்த காதல் கொண்ட மாதரிடம் சென்று ஆந்தைய காரிலேய மேகம் போல சூரிய சுபைய குமரா முருகா மலை அருகே. ஆந்தைய
நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆந்தையர் நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய குந்தமலை நீங்கள் மேலும் சேரா உன்னை தோற்றாரித்தேன் சுப்பிரமணியர் வேலா. ஆம்பாசும் தோகை மேலே மீதிலேறி வாகுலானே காக்க வேண்டும் ஐயா முருகையா.
ஆம் தையர் நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆம் தையர் நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தையர் தானே நன்னே.